தூத்துக்குடி ஸ்ரீவைகுண்டம் நவதிருப்பதி கோவிலில் உள்ள செய்தியாளர் சுடலைக்குமாரை தொடர்பு கொள்வோம். சுடலைக்குமார், ஸ்ரீ வைகுண்டம் நவதிருப்பதி கோவிலில் நடைபெற்ற சொர்க்கவாசல் திறப்பு பற்றி கொஞ்சம் விரிவா சொல்லுங்க.
வணக்கம் மோனிகா. அதாவது விஷ்ணுவை வேண்டி வழிபடும் விரதங்களில் மிகவும் முதன்மையானது ஏகாதசி விரதம். இந்த ஏகாதசி விரதத்தை கடைபிடிப்பவர்கள் அஸ்வமேத யாகம் செய்த பலனை கொடுக்கும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அந்த வகையில் 108 வைணவ திருத்தலங்களில் 9 திருத்தலங்கள் ஒன்று சேர தாமிரபரணி நதிக்கரையில் அமைந்துள்ளதுதான் இந்த நவ திருப்பதி திருத்தலங்கள். இந்த நவ திருப்பதி திருத்தலங்களில் முதன்மையான திருத்தலமான பூலோகத்து வைகுண்டம் என்று அழைக்கக்கூடிய இந்த ஸ்ரீவைகுண்டம் திருக்கோவிலில் வைகுண்டநாதன் நின்ற திருத்தோலத்தில் காட்சியளிக்கிறார். வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு இந்த நவ திருப்பதி கோவில்களில் இன்று அதிகாலை 5 மணிக்கு கோவில் நடை திறக்கப்பட்டது. தொடர்ந்து பல்வேறு வகையான பூஜைகள் நடைபெற்று வருகிறது. குறிப்பாக உற்சவர் கண்ணபிரான் சயன கோலத்தில் காட்சி கொடுக்கிறார். இந்த காட்சி கொடுக்கும் நிகழ்ச்சியை பார்ப்பதற்காக தூத்துக்குடி மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் அருகிலுள்ள நெல்லை, கன்னியாகுமரி, தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் இன்று அதிகாலை முதல் கோவிலில் நீண்ட வரிசையில் காத்திருந்து தரிசனம் செய்து வருகின்றனர். இந்த வைகுண்ட ஏகாதசியை பற்றியும் இந்த திருத்தலத்தில் நடைபெறுகின்ற சிறப்பு பூஜைகள் குறித்தும் நம்மோடு பேசுவதற்காக இந்த திருக்கோவிலின் தலத்தார் நம்மோடு இணைந்திருக்க அவரிடம் கேட்கலாம். ஐயா வணக்கம். இன்று இந்த வைகுண்ட ஏகாதசி எவ்வளவு சிறப்பு மிகுந்தமாக இங்கு கொண்டாடப்படுகிறது, இந்த நவ திருப்பதி திருத்தலத்தினுடைய முக்கியத்துவங்கள் என்ன?
ஸ்ரீமதே சடகோபாய நமக, ஸ்ரீமதே மகாபூர்ண குரவே நமக, ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஒரு ஈரிருபதாம் சோழம், ஒரு 13ஆம் மலைநாடு, ஈரொன்பதாம் பாண்டி, நடுநாடு ஈரிரண்டு, ஆறோடு ஈரெட்டு தொண்டை, அவ்வடநாடு ஆறிரண்டு, கூறு திருநாடு ஒன்றாக கொள் என்ன பிள்ளை பெருமாள் ஐயங்கார் 108 திவ்யதேசங்களை பற்றி பாடியுள்ளார்கள். அதில் தென்பகுதியில் உள்ள 18 பாண்டி நாட்டு 18 திவ்ய தேசங்களில் தாமிரபரணி நதிக்கரையில் 9 திவ்ய தேசங்கள் உள்ளன. ஸ்ரீவைகுண்டம், நத்தம், திருப்புளியங்குடி, பெருங்குளம், இரட்டை திருப்பதி, தொலைவிலி மங்கலம், தென்திருப்பேரை, திருக்கோளூர், ஆழ்வார் திருநகரி என 9 வைஷ்ணவ திவ்ய தேசங்கள் உள்ளன. அதில் முதன்மையானது ஸ்ரீவைகுண்டம். இந்த ஸ்ரீவைகுண்டத்தில் பெருமாள் நின்ற திருக்கோலமாக காட்சியளிக்கிறார். இதன் அடியில் உள்ள நத்தத்தில் பெருமாள் வீற்றிருந்த திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். அடுத்து திருப்புளியங்குடியில் கிடந்த திருக்கோலத்தில் காட்சியளிக்கிறார். ஆகவே நம்மாழ்வார் அவரை இவர்கள் மூன்றையும் சேர்த்து புளியங்குடி கிடந்து வரகுணம் அங்கே இருந்து வைகுந்தத்தில் நின்று தெளிந்த என் சிந்தை அகங்கழியாதே என்னை ஆழ்வா எனக்கருளி நளிர்ந்த சீருலகம் மூன்றுடன் வியப்ப நாங்கள் கூத்தாடி நின்னார்ப்ப பளிங்கு நீர் முகிலின் பவளம் போல் கனிவாய் சிவப்பு நீ காணாயோ என்று பாடியுள்ளார். இந்த திவ்ய தேசம் சூரியனுக்கு பிரத்யட்சமானது. நவ திருப்பதிகளையும் நவ கிரகங்களுக்கு ஒப்பிட்டு சொல்லுவார்கள். அதில் இந்த ஊரில் சூரிய ஒளி ஐப்பசியிலும் சித்திரை மாதத்திலும் பெருமாளுடைய திருவடியில் விழுவதாக ஒரு ஐதீகம். இந்த பெருமாளை சூரிய திசை உள்ளவர்கள் இந்த பெருமாளை வணங்கினால் ராஜதுவாரங்கள், பதவிகள், முக்கியமான சில அரசாங்க சம்பந்தமான வேண்டுகோள்கள் இந்த பெருமாளிடம் நடைபெறும். ஆகவே இந்த பெருமாளை இந்த வைகுண்ட ஏகாதசியான என்று பெருமாள் சேவிப்பது ரொம்ப விசேஷம். அதிலும் இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து மற்ற வைகுண்ட ஏகாதசிகளை விட இந்த வைகுண்ட ஏகாதசி வந்து வைஷ்ணவர்களுக்கு ரொம்ப முக்கியமானது. ஸ்ரீரங்கம், திருப்பதி, ஸ்ரீவில்லிபுத்தூர்களில் இதற்குள் பரமபதவாசல் திறந்திருப்பார்கள். ஆனால் ஸ்ரீவைகுண்டத்தில் மட்டும் இன்று பரமபதவாசல் பகலில் இந்த நவதிருப்பதி கோயில்களிலும் பெருமாள் சயன திருக்கோலத்தில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பார்கள். மாலை 7 மணிக்கு, இரவு 7 மணிக்கு ஸ்ரீவைகுண்டத்தில் முதலாக சொர்க்கவாசல் திறக்கப்படும். சொர்க்கவாசல் என்ற பரமவாசல் திறக்கப்பட உள்ளது. அதன் பிறகு மற்ற ஊர்களில் சொர்க்கவாசல் திறக்கப்படும். நம்மாழ்வார் பிறந்த ஆழ்வார் நகரில் இரவு 3 மணிக்கு, அதாவது 9ஆம் தேதி காலை 3 மணிக்கு சொர்க்கவாசல் திறக்கப்படும். ஏனென்றால் நம்மாழ்வார் அடியாருக்கு அடியாராக இருப்பதால் எல்லா கோயில்களிலும் சொர்க்கவாசல் திறந்த பிறகு நம்மாழ்வார் கடைசியாக பரமபதத்துக்கு செல்வதாக ஐதீகம்.
மோனிகா அவர்கள் கூறிய கருத்துக்களை கேட்டிருப்பீங்க. இந்த 9 நவ திருத்தலங்களும் ஒவ்வொரு தோஷத்தை ஒவ்வொரு கிரகத்தை தீர்க்கக்கூடிய ஒரு திருத்தலமாக அமைந்துள்ளது. இந்த திருத்தலத்தில் அந்த வைகுண்ட ஏகாதசியானது மிகவும் சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. பல்வேறு பகுதிகளிலிருந்தும் பக்தர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள். பல்வேறு பகுதியிலிருந்து வருகை தந்த பக்தர் ஒருவர் நம்முடைய அவருடன் கேட்கலாம். வணக்கம், எங்கிருந்து வர்றீங்க? இன்று இந்த திருத்தலத்தில் தரிசனம் செய்ய உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்குது?
நல்ல பலன் கிடைக்கி. நாங்கள் ஸ்ரீவைகுண்டத்தில் தான் இருக்கோம். 40 வருஷமாக இருக்கோம். ஸ்ரீவைகுண்டம் பெருமாள் அவ்வளோ சிறப்பு வாய்ந்தது. கள்ளபிரான் உற்சவர் சோரநாதர் நல்ல தரிசனம் கிடச்சிது. நல்லா இதாக இருந்தது. குடும்பத்திலலாம் நல்ல இதாக இருந்தது. நல்லா பார்த்தோம், கும்பிட்டோம், தரிசித்தோம்.
பல்வேறு பகுதிகளிலிருந்தும் வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு வசதியாக சுவாமியை எளிதாக தரிசனம் செய்வதற்காக தடுப்பு வேலிகள் அமைக்கப்பட்டுள்ளது. மேலும் ஸ்ரீவைகுண்டத்தில் மாநகர அதாவது காவல்துறை துணை ஆணையர் தலைமையில் காவல்துறையினரும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. மேலும் இந்த 9 திருத்தலங்களுக்கும் செல்வதற்காக சிறப்பு பேருந்து வசதிகளும் மாவட்ட நிர்வாகத்தின் சார்பில் செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு பகுதிகளிலிருந்தும் இங்கு வருகை தரும் பக்தர்கள் இந்த 9 நவ திருத்தலங்களுக்கும் இங்கிருந்து பாத யாத்திராகவும் சென்று கொண்டிருக்கிறார். மிகவும் கோலாகலமாகவே இந்த வைகுண்ட ஏகாதசி தினமானது இந்த நவ திருப்பதி தலங்களில் கொண்டாடப்பட்டு வருகிறது. மோனிகா.